Serial bulb you are having very nicely used to arrange in சுடலை மாடன ப்ளூனா நீலம், ப்ளூ சொல்லுவாங்க, நீல. ஒயிட்டுனா வெள்ளை, சஃபை சொல்லுவாங்க, ரெட்டுன்னு. So it is a sequential, it is not a serial order. So they used to bed is a multicolor, they used to make it rose color, எல்லோனா மஞ்சள், நீலான்னு சொல்லுவாங்க. So here even there is not a serial, it's not a serial, it is a sequential because gap is a serial mean order continuously it is that blue, so can it is a serial order. தொடர்ந்து இருக்கிறதுனால சீரியல் சொல்லுவாங்க, அல்லது ஆல் ஆர் சீக்வன்சியல் ஆர்டர். இமயமான எதிர்காலம் மேற்கு பாப்பாங்குளம் மக்களுக்கு தெரிகிறது. அந்த மக்களும் சேர்ந்து பணம் கொடுத்து கடவுளுக்கு அழகா ஒளி ஒளியேற்றும் வாழ்வு சாமி காதில் விழுகிறது. எல்லா மக்களுக்கும் பதினாறு செல்வங்கள் கொடு. உடல் கஷ்டம், மன கஷ்டம், மன கஷ்டத்தை நீக்கி எல்லா மக்களுக்கும் நீண்ட அருள், உம்முடைய அருள் கொடுத்து நீண்ட ஆயுளை கொடு, உழைக்க சக்தியை கொடுங்க. ஒவ்வொருத்தரும் அலங்காரம் பண்ணி பார்க்காங்க. உங்களுக்கு வந்து நல்ல இதை கொடு, செல்வ வளத்தை கொடு. செல்வம் இருந்தால் தான் எல்லாம் அப்படி பண்ண முடியும். மனமும் வேணும், செல்வமும் வேணும். ஒளி மையமான எதிர்காலம் எங்குமே இப்போ பார்ப்பாங்களோ சுடலையய்யாஃவனப்பேச்சியம்மா சாமி இருக்குது. அந்த சடை வாயில் வர மாட்டேங்குது, பார்த்து சொல்லுங்க. அது பரவாயில்ல. Actually it is there. மேலே பார்ப்பாங்க எனக்கு Nasigamma temple and hotel is also there. So very nicely used to have it. Mm. Obviously. சிங்கச்சான் சிங்கச்சான் மஞ்சள் கலர் சிங்கச்சான், பச்சை கலர் சிங்க, க்ரீன்னா பச்சை, ஹாரான்னு சொல்லுவாங்க, ப்ளூன்னா நீலம்னு சொல்லுவாங்க. This is of multi colour nice shining is there. In the night only the light shine very well. Night only light shine very well. So I really God for the give money to me, then only life is also will be shining. Why it is coming? Uh, error occur, I don't know. Error occurன்னு வருது, என்னன்னு தெரியல. It God for the don't cancel my YouTube all channel, otherwise I will die. Ten channel overall, four channel is running. If you cancel, I will die. Responsible for my death. உயிரை கொடுத்து எடுக்கேன். பத்து சேனலில் நாலு சேனல் ஓடுது. கேன்சல் பண்ணிட்டேன்னா உயிரை விட்டுருவேன், சாமி கூட போய் சேர்ந்துருவேன்.
வண்ண வண்ண விளக்குகள் very nice because the place is very dark and uh, you cannot come like freely. So that's why keeping the light like a, because all people have to contribute, either rich or poor. Rich they can give more, but even this to give and have to celebrate some multicolor we are having, and nicely it is there. And சிங்கச்சான் சிங்கச்சான் அழகான விளக்கு தான் சிங்கச்சான் வண்ண தங்கள் விளக்குகள். சரி, மனசு சந்தோஷமாக இருக்குது. Very see the light ever heart also mind everything will be happy. இதெல்லாம் பார்க்குற மனசு வந்து சந்தோஷமாக இருக்குது. So nicely we used to celebrate but now வெள்ள Saturday each and everybody have to celebrate. That's why we used to have it. Nicely very nice. It is like a heaven in all Tamil Nadu. You can ever hear. All people they are waiting for it. This is to celebrate. எல்லாரும் இந்த இதுக்காகவே செலிப்ரேட் பண்ணுவாங்க வச்சுருக்காங்க. இது Curries come very nicely. So very nicely. This is a serial order. It is in this sequential light. But the order is a serial. But they had arranged in a sequential order. Order வந்து சீரியலான sequential orderல இருக்குது. Nicely they used to have it very nicely. ஒளிமயமான எதிர்காலங்கள் உள்ளத்தில் பார்ப்பாங்களா, உள்ளத்தில் தெரிகிற உலகம் பாடு. Very nice. It is really like a heaven. I am proud to say that I am a YouTuber, so show it to the world. It is in the middle. இந்த தெப்பக்குளத்தில் உள்ள சாமி வெரி பிரிட்டி. தெப்பக்குளத்தில் இருக்கு. தேரடி வீதி தேவதை தெய்வம் வந்தான பேச்சு என்ன தெரிஞ்சுக்கோ. தேரடி வீதி தேவதை வந்தா பேச்சு என்ன தெரிஞ்சுக்கோ. தேரடி வீதி வந்தா தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோ. இல்லைன்னா மஞ்சள் பீரான்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி ஹேவிங் காளி மாதிரி பேச்சு அசைக்க முப்படாது பேச்சு my very pretty, very nicely. It is very fantastic. அழகே நீ பேரழகி அழகான சப்ஸ்கிரைபர் வாழ்க வளர்க. சப்ஸ்கிரைபருக்கு thank you சொல்ல நேரம் இல்லை. ஸ்மெல்ல பாட்டு பிடிப்பேன் விடிய விடிய ஸ்மெல் ஆப்பில். அப்புறம் விடிய விடிய இதை ஏற்றணும். அதை பொதுவாக சொல்லியாச்சு எல்லாருக்கும் நன்றின்னு. ஒருத்தராக சொல்ல நேரம் இல்லை. வீட்டு வேலை பார்க்கணும். பிறகு வீட்டில் வேலை வேறு நடக்கா. பகலில் பூரா லைவு எனக்கு கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. அதை கொஞ்சம் கற்றுக்கணும். லைவு நிஜமாக சப்ஸ்கிரைப் பண்ணுதீங்களா? சரி, thank you. இப்போ என்ன பைசான்னு இல்லை, பைசா ஏழு வருஷம் நான் நாலு மொழியில் டீச் பண்ணுவேன். இதை எடுத்து அனுப்புவேன். நாலு மொழியில் டீச் பண்ணுவேன். நான் எம்எஸ்சி, எம்எட், எம்ஃபில் நிறைய படிப்பு. டீச்சருக்கு டீச்சர். எனக்கு கொஞ்சம் சுகர் ப்ரெஷர் வந்துட்டு காப்பி குடிச்சு. இங்கிலீஷ், ஹிந்தி, மராட்டி நாலு மொழி தெரியும். மாதம் ஐநூறுரூவா கட்டணும் ஒய்ஃபை. சரி, நாலு மக்களுக்கு உதவியாக இருக்கட்டும். சாவையில் என்னத்தை கொண்டு போகுது? என்ன பைசா வருது வரல.
என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம்.
என்டர்டெயின். ஆமாம், இது எல்லோரும் பார்க்காங்களா? உலகம் பூரா பார்க்கும்ல. அது ஒரு பாட்டு படிச்சுட்டு இருக்கேன். ஒளி மயமான எதிர்காலம் பாப்பாங்கள மக்களுக்கு தெரிகிறது. பாட்டு யோசிக்க என்ன பாட்டு படிக்க? அழகி நீ பேரழகி அழகான வனப்பேச்சியை பார்த்து படிக்கணும். அழகி நீ பேரழகி அழகான கண்ணழகி ஆத்தானே பாட்டு படிப்போம்ல, அதுக்கேற்ற யோசிக்கிறேன். ஆத்தா ஓடி வரலாம், காளியத்தா ஓடி வரலாம், ஆத்தா ஓடி வரலாம், மாரியத்தா ஓடி வரலாம், ஆத்தா ஓடி வரலாம், வனப்பேச்சி ஓடி வரலாம், ஆத்தா ஓடி வரலாம், புடாதியம்மா ஓடி வரலாம், ஆத்தா ஓடி வரலாம், சந்தனமாரியம்மா ஓடி வரலாம், ஆத்தா ஓடி வரலாம், தெச்சினா மகாக்காளி ஓடி வரலாம், ஆத்தா ஓடி வரலாம், பத்திரகாளி ஓடி வரலாம், அக்கா தங்கச்சி எட்டு பேரும் ஓடி வரலாம், ஓடி வரலாம். ஆத்தா வர வர திரும்பி போகணும். பேசிக்கிட்டே இருந்த ஞாபகம். Thank you. ஆ ஒளிமயான எதிர்காலம் உள்ளத்தில் தெரிகிறது இந்த அகம் பாடும் ஓசை அதில் விழி அது ஆன எதிர்காலம் தெரிகிறது. Have it very nicely. ஆ, நல்லா இருக்கீங்களா பாட்டி?
ஆமாம்மா, என் மகன் மாதிரி இருக்கேன்.
ஆ ஆ கணை.